Hello guys, good evening. நான் உங்களோட Akshita Karthik பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி எப்படி சாரி வேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டு சாரியோட cotton saree தான் நான் வேர் பண்ண போகிறது. ஆனால் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றக்காக அதில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால கொஞ்சம் வந்து நான் வந்து அந்த ப்ளவுஸ் இதை வந்து ஒருக்குள்ள அந்த பட்டு சாரிக்குள்ள ப்ளவுஸை வந்து நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். அதில் அங்கே வந்து டாட் டாட்டாக வச்சு பூ இந்த மாதிரி வந்திருக்கும். ஃப்ளவர் டைலில் அழகாக இருக்கும். நல்லா திக் ப்ரௌன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளவுஸ் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பின்னாடியுமே எந்த டிசைன்ஸுமே வைக்கலை. பின்னாடி வந்து இந்த கேப் போட்டு இது பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து நல்லா பின்னாடி கேப் போட்டு நம்ம வந்து ஜாக்கெட் வேர் பண்ணுறதுனால கொஞ்சம் அழகாக இதாக இருக்கும். அண்ட் சாரீ இது பார்த்தீங்க அப்படின்னா க்ரே கலரும் அதே வந்து ப்ரௌன் கலர், இது நல்லா டார்க் ப்ரௌன் கலர் இது. அதில் தான் வந்து இன்றைக்கி சாரீ இது வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வேர் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டஃப்பு, பட் ஆனால் நல்லா ஒன்று போல் பீட்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எனக்கு காட்டன் எதுனாலும் கொஞ்சம் இதாக இருக்கும்ல. ஆனால் இதில் மடிப்பு ஓரளவுக்கு நல்லா வரும் இதில் வந்து. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம வேறு மாதிரி ஸ்டைலில் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு இந்த சாரீ இதெல்லாம் வேர் பண்ணிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டைலில் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் சாரீ இது வேர் பண்ணியிருக்கேன். வீடியோஸை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமவே நான் வச்சேன். ரொம்ப சின்னதாக வைக்கணும், ரொம்ப பெருசாக வைக்கணும் இல்லாமல் நார்மல் இதுக்கே வந்து என்னோடய பாடி லென்த்து, அதாவது என்னோடய கை லென்த்து அந்த இதுக்கு தகுந்தாப்புல நான் வச்சேன். உங்களுக்கே தெரியும் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த இதில் அந்த கணக்குக்கு நான் வச்சு பின் பண்ணிவிட்டு அது ஒன்று போல் வந்து மேலே மட்டும் கொஞ்சம் செக்கு டைப்பில் வரும். அந்த பார்ட்ரு சொல்லுவோம்ல, அதில் வந்து இந்த காட்டனில் வந்து செக்குடு டைப்பில் வரும். அந்த முந்தானை மட்டும் சொல்லுவோம்ல, அந்த முந்தானை இது பார்ட்ரு, இது அந்த பார்ட்ரு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரு கோல்டன் கலர் கலந்த மாதிரி அந்த இது வந்து ஒரு இந்த காட்டன் இதில் வந்து இது கொஞ்சம் வந்து நமக்கு லுக்காக எடுத்து காட்டும். நம்ம வந்து ஒரு பட்டு சாரியோ ஒரு காட்டன் சாரியோ ஒர்க் பண்ணும்போது முந்தி இதில் நம்ம மெதுவாக எடுத்து ஒன்று போல் லேயர் தான் எடுத்து ஒரு பின் பண்ணிவிட்டு சேஃப்டி பின்னு ஒரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அடுத்து அந்த மேலே இது நல்லா டிஃபாக பிடிச்சிக்கிட்டு அது கீழே இருந்து நம்ம ஒன்று போல் அப்படியே அந்த சாரீ தான் எடுத்தோம் அப்படின்னா அந்த லேயர் கணக்கில் வரும். ஒவ்வொரு சாரியில் வராமல் இருக்கும். அதை வந்து இன்னொரு பின் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே கொஞ்சம் அப்படியே இது பண்ணி ஒன்று போல் மடித்தோம் அப்படின்னா சூப்பராக அழகாக லென்த்தாக நல்லா ஒன்று போல் வந்து வந்துடும். ஒரு cotton saree நம்ம வேர் பண்ணும்போது ஒன்று போல் அழகாக இருந்தால் தான் அந்த காட்டன் சாரீக்கான லுக்கே வந்து அங்கே வந்து நல்லா கிடைக்கும்.
அதனால் வந்து இதில் கொஞ்சம் நம்ம saree இதெல்லாம் வேர் பண்ணுறோம் அப்படியே காட்டன் பட்டு சாரின்னும் போது டைமிங் ரொம்ப ஆகும் லேடிஸ்க்கு வந்து. அதனால் இந்த மாதிரி எடுத்து ஒரு ஆங்கிலோ இந்த மாதிரி நம்ம நல்லா டிஃபாக பிடிக்கிற மாதிரி வச்சு ஒரு கிளிப் ஏதாவது இல்லை அப்படி இல்லை ஒரு கிளிப் ஏதாவது சீரியில் மாட்டிட்டு அப்படி பண்ணோம் அப்படின்னாலும் நல்லா டிஃபாக ஒன்று போல் இருக்கும். டைமிங் வந்து ரொம்ப எடுத்துக்கிறாது. பட் என்ன முன்னப்படி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி இந்த saree தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பார்டர் லுக்கே பாருங்களேன், நல்லா அட்ராக்டிவாக நல்லா பார்டர் தான் இதுக்கு வந்து எடுத்து காட்டுது. அந்த கிரே கலர் வெறும் பிளெயின் saree இது, கிரே கலர். அதில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் இது இருக்கறனால நல்லா நமக்கு வந்து லுக்காக நல்லா எடுத்து காட்டுது. நான் இதில் வந்து மெக்கியில் வந்து நல்ல பெரிய பீட்ஸாக தான் வச்சேன். அழகாக தெரியுது பார்த்தீங்களா அந்த லேயர் இது. அந்த பெரிய பீட்ஸாக தான் எடுத்து அதில் வந்து நான் இது பண்ணேன். இல்லை ரொம்ப குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வேண்டாம், கொஞ்சம் லேயர் வந்து, ஏன்னா எனக்கு saree லென்த்துமே பெருசாக இருந்துச்சு. அதனால தான் வந்து குட்டி குட்டியாக வேண்டாம், பெரிய லென்த்தில் வந்து நம்ம பீட்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது saree beads வந்து கீழே வந்து நமக்கு நல்லா அழகாக இருக்கும். பார்ட்ரு கொஞ்சம் நல்லா நம்ம கொஞ்சம் விரிவுபடுத்தும் போது அழகாக தெரியும் அப்படின்றனால கொஞ்சம் வந்து நான் பெருசாகவே நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்குமே வந்து பீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 6 7 8 கிட்ட வந்துருச்சு பீட்ஸேவும் இதுவேவும். அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் நமக்கு வந்து பார்க்குறதுக்குமேவும். அண்ட் saree இதை வேர் பண்ணிவிட்டு அது நல்லா பீட் பண்ணி நல்லா சொருக்கிட்டு அந்த லேயர்லேருந்து ஒழுங்காக முன்னாடி இழுத்து நம்ம இது பண்ணி சொருகி ஒன்று போல் அந்த கையில் இது பண்ணால் கூட இந்த காட்டன் அது வந்து ஒன்று போல் நமக்கு வந்து saree தான் ஆகிடும். அண்ட் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாயால் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ, எந்த saree video பண்ணலாம்னு சொல்லுங்கள், அந்த இதை நான் வேர் பண்ணுறேன். எப்படி எனக்கு இந்த லுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.